السلام عليكم ورحمة الله وبركاته. பிற பகுதிகளில் மாறுபடும் பிறை. குரைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், நான் சிரியா நாட்டிற்கு சென்றிருந்தேன். அந்த சிரியா நாட்டில் இருந்தபோது எனக்கு ரமலான் மாதத்தின் முதல் பிறை தென்பட்டது. அப்படி தென்பட்ட நாள் வெள்ளிக்கிழமை இரவில் அந்த பிறை தென்பட்டதை நான் பார்த்தேன். பின்னர் நான் அந்த ரமலான் மாதத்தின் இறுதியில் மதீனா நகருக்கு வந்தேன். அப்போது அப்துல்லாஹிபின் அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் பயணம் குறித்து என்னிடத்திலே விசாரித்தார்கள். பின்னர் ரமலான் பிறை குறித்தும் என்னிடம் கேட்டார்கள். அப்போது நீங்கள் சிரியா நாட்டில் எப்போது ரமலான் மாதத்தின் முதல் பிறை பார்த்தீர்கள் என்று கேட்டார்கள். குறைபாகிய நான், நாங்கள் வெள்ளிக்கிழமை இரவன்று முதல் ரமலான் பிறையை கண்டோம் என்று பதில் சொன்னேன். அதற்கு அவர்கள், வெள்ளிக்கிழமை இரவன்று நீயே பிறையை கண்டாயா என்று கேட்டார்கள். நான் ஆம், பார்த்தேன் என்று தெளிவுபடுத்தினேன். மக்களும் பிறையை கண்டு நோன்பு நோற்றனர். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அந்த சிரியா நாட்டினுடைய ஆளுநர், அவர்களும் பிறை கண்டு நோன்பு நோற்றார்கள் என்று கூறினேன். அதற்கு அப்துல்லாஹிபின் அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்கள், நாங்கள் சனிக்கிழமை இரவன்றுதான் ரமலானுடைய முதல் பிறையை கண்டோம். நீங்கள் வெள்ளிக்கிழமை இரவு பார்த்ததாக சொன்னீர்கள், ஆனால் நாங்கள் மதீனாவிலே சனிக்கிழமை அன்றுதான் அந்த பிறையை கண்டோம். ஆகவே ரமலான் மாதத்தின் முப்பது நாட்களை நாங்கள் நிறைவு செய்யும் வரை அல்லது ஷவ்வால் மாதத்தின் முதல் பிறையை நாங்கள் காணும் வரை நோன்பை தொடர்வோம் என்று கூறினார்கள். அதற்கு நான் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவர்களின் தோழர்களும் ரமலான் மாதத்தின் முதல் பிறையை கண்டது நோன்பு நோற்றது உங்களுக்கு போதுமாகாதா என்று கேட்டேன். அதற்கு அவர்கள், இல்லை, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு தான் கட்டளையிட்டுள்ளார்கள் என்று குறிப்பிட்ட இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிமில் ஒன்று ஒன்பது எட்டு மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
மதீனாவில் இருந்த அப்துல்லாஹிபின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் மதீனாவுக்கு வடக்கே சுமார் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தொலைவில் இருந்த அன்றைய ஷாம் நாட்டின், அதாவது இன்றைய சிரியா நாட்டின் பார்த்த பிறையை ஏற்றுக்கொண்டு மதீனாவிலே செயல்படுத்த மறுத்துவிட்டார்கள். சிரியாவிலே பார்த்த பிறையை வைத்து சிரியாவாசிகள் வேண்டுமானால் நோன்பு வைத்து கொள்ளட்டும், நாங்கள் மதீனாவிலே ஒரு நாள் தாமதமாகத்தான் பிறை கண்டோம், எனவே மதீனாவிலே தாமதமாக பிறை கண்டதனுடைய அடிப்படையிலே தான் நாங்கள் நோன்பை முழுமைப்படுத்துவோம் என்று சொல்லிவிட்டார்கள். சிரியா நாட்டில் வெள்ளிக்கிழமை ரமலானுடைய முதல் பிறையை பார்த்திருந்தார்கள். மதீனாவிலே மறுநாள் சனிக்கிழமைதான் பிறை தெரிந்திருக்கிறது. ஷாம்வாசிகள், அதாவது சிரியாவாசிகள் பார்த்த பிறையை ஏற்று ஒரு நாள் முன்பாக மதீனாவிலே நோன்பை முடித்து கொள்வதற்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர் அப்துல்லாஹிபின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் மறுத்ததுடன் தன்னுடைய கருத்து அல்லாஹுடைய தூதருடைய ஆணையின் அடிப்படையிலே, உத்தரவின் அடிப்படையிலே அமைந்ததாகும் என்றும் தெளிவுபடுத்தினார்கள். இதிலிருந்து அந்தந்த பகுதியில் பிறை பார்த்தே நோன்பு நோற்க வேண்டும், அந்தந்த பகுதியில் பிறை பார்த்தே நோன்பை விட வேண்டும். ஒரு பகுதியில் பிறை தெரிவது தொலைவில் உள்ள பகுதியினரை கட்டுப்படுத்தாது என்று அறிந்து கொள்ள முடிகின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா பிறை விஷயத்திலே நமக்கு ஒரு நல்லதொரு தெளிவை கொடுப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.